படுத்தவுடன் தூக்கம் வரவில்லையா? ரெகுலர் பாலுக்கு பதில் இதை குடிங்க. டாக்டர் சிவராமன் டிப்ஸ். தூக்கமின்மை என்பது எல்லோருக்கும் பெரும் பிரச்சனையாக உள்ளது. மன அழுத்தம், நோய் வாய் பாதிப்பு, கணினி, செல்போன்கள் திரையை நீண்ட நேரம் பார்த்தது போன்ற பிரச்சனைகளால் தூக்கமின்மை ஏற்படுகிறது. இதனால் நாம் பல மாத்திரைகளை, மருந்துகளை உட்கொள்கிறோம். மருந்துகள் உட்கொள்வது ஒரு விதத்தில் பலனை அளித்தாலும் பெரும்பாலானோர் அந்த மருந்து பொருள்களுக்கு அடிமையாகி விடுகின்றனர். சிலருக்கு இரவு நேரங்களில் வேலை இருக்கும், அதனால் பகலில் அவர்கள் தூங்குவார்கள். இது நாளடைவில் உடலில் சில மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பகலில் தூங்குவது அவர்களுக்கு பழகிவிடும் நிலையில் இரவில் அவர்களுக்கு தூக்கம் வருவதில்லை. இவை முதலில் உடலில் எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்தாவிட்டாலும் நாளடைவில் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். பெரும்பாலான மக்கள் பார்ட்டி, நைட் ரைடு என இரவு முழுவதும் கண் முழித்து சுற்றுகின்றனர், பகல் முழுவதும் தூங்குகின்றனர். சில செல்போன்கள் பார்த்து கொண்டு இரவு முழுவதும் கண் திறக்கின்றனர். அதன் பிறகு தூக்கம் போதவில்லை என்று புலம்புகின்றனர். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 7 முதல் 8 மணி நேரம் தூக்கம் வேண்டும் என்பது மருத்துவர்களின் அறிவுரை. இந்த முறையான தூக்கம் இல்லாத போது மலச்சிக்கல் ஏற்படும். அதன் பிறகு பார்வை குறைபாடு ஏற்படும். நாம் இப்படி உடம்பில் படிப்படியாக வியாதிகளை தொற்றிக்கொள்ளும். இப்படி முறையற்ற தூக்கத்தை முறைப்படுத்த மருத்துவர் சிவராமன் டிப்ஸ் ஒன்றை கூறியுள்ளார். அதாவது கசகசாவை ஒரு 15 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். இதனை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து நன்கு வடிகட்டி அதன் பாலை எடுக்க வேண்டும். இதனை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சிறிது தேன் சேர்த்து குடித்து வந்தால் இரவில் ஆழ்ந்த தூக்கம் வரும் என்று கூறியுள்ளார். தூக்கமின்மையால் பாதிக்கப்படுபவர்கள் இதை தினமும் குடித்து வந்தால் உங்களுக்கு முறையான தூக்கம் கிடைக்கும். கசகசாவில் உள்ள சத்துக்கள் மன அழுத்தத்தை குறைத்து நரம்புகளை அமைதிப்படுத்துகிறது. இதனால் கசகசா பாலை பருகும்போது ஆழ்ந்த தூக்கம் வரும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இதை பயன்படுத்த வேண்டும். பிறகு இதை விட்டுவிட்டாலும் நல்ல தூக்கம் வரும்.